الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ونبينا ومولانا محمد وعلى آله وأصحابه وأتباعه وأهل بيته أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في محكمه التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وأتموا الحج والعمرة لله. وقال الله تعالى أيضا: وسارعوا إلى مغفرة من ربكم وجنة عرضها السماوات والأرض أعدت للمتقين.
صدق الله العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரில்லா அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனுக்கு எல்லா புகழ் அனைத்தும். அல்ஹம்துலில்லாஹ். ஸலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் எம் உயிரிமினிய ஹஜரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாரும் பேரிலும், அன்னாருடைய வாழ்க்கை வழிமுறைகளை தங்களுடைய வாழ்க்கையிலே எடுத்து நடந்த சம சஹாபா பெருமக்கள், தாபிஊன்கள், தபஅ தாபிஈன்கள், கியாம நாள் வரும் வரைக்கும் வரக்கூடிய உண்மையான முஃமினான முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்களின் பேரிலும் என்றென்றும் உண்டாவதாக. புனிதமிக்க ஜும்ஆவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி அல்லாஹ்வுடைய மாளிகையில் இஅ்திகாஃப் நிய்யத்துடன் நேர காலத்தில் வந்து அமர்ந்திருக்கும் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பேரன்புக்குரிய இஸ்லாமிய சகோதர பெரியார்களே, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் எவைகளை எல்லாம் எடுத்து நடந்து கொள்ளுமாறு ஏவிருக்கின்றானோ, கட்டளையிட்டிருக்கின்றானோ அவைகளை அவசர அவசியமாக எடுத்து நடந்து கொள்ளும்படியும், எவைகளை எல்லாம் விலக்கி ஹராமாக்கியிருக்கின்றானோ அத்தகைய அனைத்து விடயங்களை விட்டும் முற்றுமுழுதாக தவிர்த்து நடந்து கொள்ளும்படியும், எல்லா நிலைமைகளிலும் எல்லா சந்தர்ப்பங்களிலும் எங்கிருந்தாலும் எப்பொழுதும் குறிப்பாக தனிமையில் இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்திலையும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனை மாத்திரம் அஞ்சி தக்வாவுடைய இறையச்சமுடைய வாழ்க்கையாக நம்முடைய முழு வாழ்க்கையை மாற்றி அமைத்துக் கொள்ளும்படி முதற்கண் அடியேனாக எனக்கும் அப்பால் உங்களுக்கும் வசியத்தும் நசீஹத்தும் செய்து கொள்கிறேன். ஆக கண்ணியமிக்க மேலானவர்களே, சகோதரர்களே, பெரியவர்களே, சங்கையான மாதங்கள் ஒன்றான துல்கஅதாவுடைய மாதத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். மேலானவர்களே, முழு உலகத்திலிருந்தும் ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி ஹாஜிமார்கள் தங்களுடைய பிரயாணங்களை ஆரம்பித்து அதற்குரிய ஏற்பாடுகளை செய்யக்கூடிய காலகட்டத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, ஹஜ்ஜுடைய கடமை என்று சொல்வது இஸ்லாத்தினுடைய ஐம்பெரும் கடமைகள் ஒன்றாக அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கிறார். எப்படி ஒரு மனிதன் தொழுவது கட்டாயமோ, எப்படி ரமலானுடைய மாதத்தில் நோன்பு நோற்பது கட்டாயமோ, எப்படி வசதியுள்ள ஒவ்வொருவர்களும் ஜகாத்தை கொடுப்பது கட்டாயமோ, இது போன்றுதான் வசதியுள்ள ஒவ்வொருவர்களும் ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றுவதும் அல்லாஹ் கடமையாக, அல்லாஹ் கட்டாயமாக ஆக்கி வைத்திருக்கிறார். கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, சகோதரர்களே, பெரியவர்களே, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஹஜ்ஜுடைய விடயங்களை பற்றி சொல்லும் பொழுது வஅத்திம்முல் ஹஜ்ஜ வல் உம்ரத லில்லாஹ், ஹஜ்ஜையும் உம்ராவையும் அல்லாஹ்வுக்காக வேண்டி நிறைவேற்றுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, சகோதரர்களே, பெரியவர்களே, இன்னும் ஒரு இடத்தில் அல்லாஹ் சொல்கிறான், வலில்லாஹி அலன் நாஸி ஹஜ்ஜுல் பைத்தி மன் இஸ்ததாஅ இலைஹி சபீலா. அல்லாஹ்வுக்காக வேண்டி யாரெல்லாம் வசதி உள்ளவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் இந்த ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்கிறார். கண்ணியமிக்க மேலானவர்களே, சகோதரர்களே, பெரியவர்களே, யாருக்கு இந்த ஹஜ்ஜுடைய கடமை கடமையாகிறது? மேலானவர்களே, சகோதரர்களே, பெரியவர்களே, அல்லாஹ் இரண்டு விடயங்களை சொல்கிறான். மன் இஸ்ததாஅ இலைஹி சபீலா, யாருக்கெல்லாம் வசதி இருக்கிறதோ, இரண்டு விதமான வசதிகள், உடல் ஆரோக்கியம் இருக்கிறது, உடம்புல சக்தி இருக்கிறது, ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றுவதற்கு நாட்டிலிருந்து அந்த பிரயாணத்தை மேற்கொண்டு ஹஜ்ஜுடைய கடமைகளை பூர்த்தியாக செய்துவிட்டு வருவதற்குரிய உடம்பிலே சக்தி ஆரோக்கியம் இருக்கிறது என்றால், இரண்டாவதாக மேலானவர்களே, பொருளாதாரத்திலே வசதியுள்ளவராக இருக்கிறார், செல்வந்தராக இருக்கிறார். ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றுவதற்கு இந்த காலகட்டத்தில் கிட்டத்தட்ட 20 லட்சம் இருந்தால் மேலானவர்களே ஹஜ்ஜுடைய கடமை செய்ய முடியும் என்றால் அதற்குரிய வசதி இருக்கிறது. தன்னுடைய பொருளாதாரத்தில், தன்னுடைய பணத்தில், தன்னுடைய வருமானத்தில் மேலானவர்களே 20 லட்சத்துக்கு மேலதிகமாக யாரிடத்திலே பொருளாதாரம் இருக்கிறதோ யாரிடத்திலே வசதி வாய்ப்பு இருக்கிறதோ அந்த ஒவ்வொருவர்களும் ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றுவது கட்டாய. மேலானவர்களே, எந்த அளவுக்கு என்றால் ஃபுகஹாக்கள் சொல்கிறார்கள், மேலானவர்களே, இந்த ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றுவதற்கு தன்னிடத்திலே இரண்டு வாகனம் இருக்கிறது என்றால் ஒரு வாகனத்தை தன்னுடைய அத்தியாவசிய தேவைக்காக வைத்துக் கொண்டு மற்ற வாகனத்தை விற்றாவது ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்ற வேண்டும். தன்னிடத்தில் இரண்டு வீடுகள் இருக்கிறது, தனக்கென்று ஒரு வீட்டை வைத்துக் கொண்டு மற்ற வீட்டை விற்று அவர் ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்ற வேண்டும். இரண்டு கடைகள் இருக்கிறது என்றால் ஒரு கடையை விற்று விற்றாவது அவர் அந்த ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்ற வேண்டும். தன்னுடைய வருமானத்துக்கென்று காணி பூமிகள் இருக்கிறது என்றால் மேலானவர்களே, தன்னுடைய வருமானத்துக்கு ஏற்றதை வைத்துக் கொண்டு மேலதிகமானதை விற்று விற்றாவது அந்த ஒவ்வொருவர்களும் ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்ற வேண்டும். அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, யாருக்கெல்லாம் வசதி இருக்கிறதோ அந்த ஒவ்வொருவர்களும் ஹஜ்ஜுடைய கடமையை கட்டாயம் நிறைவேற்றியாக வேண்டும். கண்ணியமிக்க மேலானவர்களே, சகோதரர்களே, பெரியவர்களே, எனவே இந்த வசதி இருந்தும் யார் ஹஜ்ஜுடைய கடமை நிறைவேற்றவில்லையோ, உடல் ஆரோக்கியம் இருக்கிறது, பொருளாதார வசதி இருக்கிறது, இருந்தும் யார் ஹஜ்ஜுடைய கடமை நிறைவேற்றவில்லையோ, அல்லாஹ் சொல்கிறான், وَإِنَّ اللَّهَ غَنِيٌّ عَنِ الْعَالَمِينَ. உங்களுடைய பொருளாதாரத்தில், உங்களுடைய சொத்து செல்வங்களில் அல்லாஹ்வுக்கு எந்த விதமான தேவையும் கிடையாது. மேலானவர்களே, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா தந்திருக்கக்கூடிய அந்த பொருளாதாரத்திலிருந்து, அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய வசதி வாய்ப்பிலிருந்து அல்லாஹ்வுக்காக வேண்டிய செலவழிக்குமாறு அல்லாஹ் சொல்கிறான். மேலானவர்களே, சகோதரர்களே, பெரியவர்களே, இன்று நாம் அடுத்தவர்களை பார்க்கிறோம். அந்த ஹாஜியாருக்கு கடமை, அந்த முதலாளிக்கு கடமை, அவருக்கு கடமையா இருக்கிறது, அவர் கடமையா இன்னும் ஹஜ்ஜை நிறைவேற்றாமல் இருக்கிறார் என்று மற்றவர்களை பார்க்கிறோமே தவிர தனக்கு கடமையாக இருக்கிறதா, தான் அந்த வசதியோடு இருந்து கொண்டிருக்கிறேனே, அந்த ஹஜ்ஜை நிறைவேற்ற வேண்டும் என்ற சிந்தனை இல்லாமல் இருப்பதை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கண்ணியமிக்க மேலானவர்களே, சகோதரர்களே, பெரியவர்களே, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா தந்த அந்த பொருளாதாரம் அவருடைய பாதையிலே செலவழிப்பதை அல்லாஹ் விரும்புகிறான். இல்லை என்றால் கண்ணியமிக்க மேலானவர்களே, வசதி இருக்கும் பொழுது செய்யாதவர்கள் இன்று பார்க்கிறோம், பலதரப்பட்ட சோதனைக்குள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள். சொத்து செல்வங்களிலே சோதனை, உடல் ஆரோக்கியத்திலே சோதனை, மேலானவர்களே பயங்கரமான நோய்களை கொண்டு சோதிக்கப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். எப்பொழுது அல்லாஹ்வுடைய ஞானத்துக்கு நன்றி கெட்டவர்களாக மாறுவோமோ, அல்லாஹ் தந்த அந்த ஞானத்துக்கு நன்றி உடையவர்களாக ஆகவில்லை என்றால் மேலானவர்களே, அல்லாஹ்வுடைய சோதனை அல்லாஹ் பல வழிகளில் அந்த பொருளாதாரத்தை அழிப்பதற்கும் சக்தி உள்ளவன். எனவே கண்ணியமிக்க மேலானவர்களே, சகோதரர்களே, பெரியவர்களே, ஹஜ்ஜுடைய கடமை எனக்கு வசதி இருக்கிறது என்றால் அதை அவசரமாக நிறைவேற்றுவோம். இந்த வருடம் இல்லை என்றாலும் மேலானவர்களே, அடுத்த வருடங்களிலாவது அதற்குரிய முயற்சிகளை செய்வோம். அந்த ஹஜ்ஜுகளை முறையாக நிறைவேற்றி விடுவோம். கடமைகளை எப்பொழுதும் அந்த கடமையிலிருந்து தப்பிக்க முடியாத மேலானவர்களே, அதே நிலைமையில் மரணித்தவர்கள் எத்தனை பேர் இருக்கிறார்கள்? ஹஜ்ஜுடைய கடமை கடமையான நிலைமையில் எத்தனை பேர் மரணித்திருக்கிறார்கள் மேலானவர்களே. அவர்களுடைய அந்த கடமை நிறைவேற்றப்படும் வரையில் அல்லாஹ்வுக்கு அவர்கள் குற்றவாளிகள் மேலானவர்களே, சகோதரர்களே, பெரியவர்களே. எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யாருக்கு வசதி இருந்தும் ஹஜ் செய்யவில்லையோ அவர்கள் யகூதியாக அல்லது நஸ்ரானியாக மரணிக்கட்டும் என்பதாக சொன்னார்கள். மேலானவர்களே, சகோதரர்களே, பெரியவர்களே, எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய உம்மத்திலிருந்து அவர்களை விலக்கி வைக்கிறார்கள். ஹஜ்ஜுடைய கடமையை வசதி இருந்தும் நிறைவேற்றாதவர்களே. எனவே மேலானவர்களே, ஹஜ்ஜுடைய அந்த கடமையை நிறைவேற்றுவதனால் கிடைக்கக்கூடிய பிரயோஜனங்கள் என்னது, என்னென்ன நன்மைகள் கிடைக்கிறது என்றால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றுகிறார்களோ, நிறைவேற்ற அந்த ஹஜ்ஜை முடித்து விட்டு வரும் பொழுது அந்த ஹஜ் மப்ரூராக இருக்குமாக இருந்தால், கபூலியத்தான ஹஜ்ஜாக இருக்குமாக இருந்தால், ரஜா கயௌம வலதத்து உம்முஹு, அவர் திரும்பும் பொழுது அன்று பிறந்த பாலகனை போன்று திரும்புகிறார். மேலானவர்களே, முழு பாவங்களும் மன்னிக்கப்பட்டவர்களாக அவருடைய செயலேடுகள் பாவத்திலே அத்தனை பாவங்கள் அழிக்கப்பட்டு செயலேடுகள் புதுப்பிக்கப்படக்கூடிய நிலைமையிலேதான் ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றியவர் அந்த ஹாஜி, அந்த ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றி விட்டு வருகிறார். இரண்டாவதாக சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல் ஹஜ்ஜுல் மப்ரூர் லைஸ லஹு ஜஸாஉ இல்லல் ஜன்னah. ஹஜ்ஜாஜிகளுக்கு அந்த ஹாஜிக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய இரண்டாவது சிறப்பு என்ன தெரியுமா? அவருக்கு அல்லாஹ் சுவர்க்கத்தை பரிசாக கொடுக்கிறான். ஹாஜிக்கு அல்லாஹ் கொடுக்கும் ஆக சிறந்த வெகுமதி இதுதான். மேலானவர்களே, சகோதரர்களே, பெரியவர்களே, ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றி விட்டு வரும் பொழுது அவருக்கு அல்லாஹ் சுவர்க்கத்தை பரிசாக கொடுக்கிறான். மூன்றாவது மேலானவர்களே, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அவரை நரகத்திலிருந்து விடுதலை செய்கிறான். ஹஜ்ஜாஜிகளை ஹஜ்ஜுகள் மபூரூராக இருக்கும் பொழுது, ஹஜ்ஜுகள் கபூல் செய்யப்படும் பொழுது அவர்களை அல்லாஹ் நரகத்திலிருந்து விடுதலை செய்கிறான். மேலானவர்களே, நான்காவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஹாஜியினுடைய பாவங்களை மன்னிப்பது போன்று, ஹாஜிக்கு அல்லாஹ் சுவர்க்கத்தை கொடுப்பது போன்று நரக விடுதலை கொடுப்பது மாத்திரமல்ல, கண்ணியமிக்க மேலானவர்களே, அல்லாஹ்வுக்காக வேண்டி தன்னுடைய சொத்து செல்வங்களை செலவழித்திருக்கிறார் என்றால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அவருக்கு அவருடைய பொருளாதாரத்தை பரக்கத்தை உண்டாக்குகிறான். அவருக்கெல்லாம் அவரை வறுமை விட்டு அல்லாஹ் பாதுகாக்கிறான். சொத்து செல்வங்களை பரக்கத்தை உண்டாக்குகிறான். மேலானவர்களே, அவரை அல்லாஹ் ஏழ்மை விட்டும் தூரமாக்கி விடுகிறான், செல்வந்தராக ஆக்குகிறான். கண்ணியமிக்க மேலானவர்களே, பலவாக்கள் சொல்வார்கள், அல்லாஹ் முழு குடும்பத்தையும் முழு பரம்பரையும் அல்லாஹ் அந்த செல்வந்தர்களாக இந்த ஹஜ்ஜின் மூலமாக கபூல் செய்து விடுகிறான். கண்ணியமிக்க மேலானவர்களே, எந்த பக்கரை பயந்து, எந்த சொத்து செல்வங்கள் குறையும் என்ற பயத்தோடு கஞ்சத்தனத்தோடு அல்லாஹ்வுடைய கடமை நிறைவேற்றாமல் தவிக்கிறோமோ யோசிக்கிறோமோ, கண்ணியத்திற்குரிய மேலானவர்களே, அல்லாஹ்வுக்காக வேண்டி அந்த ஹஜ்ஜை நிறைவேற்றும் பொழுது அல்லாஹ் அவர்களை செல்வந்தராக ஆக்குகிறான். அல்லாஹ் அவர்களை செல்வந்தர்களாக ஆக்குகிறான். கண்ணியமிக்க மேலானவர்களே, சகோதரர்களே, பெரியவர்களே, அது மாத்திரமல்ல, அல்லாஹ் அவர்களை சமூகத்திலே கண்ணியவாளர்களாக ஆக்குகிறான். மேலானவர்களே, 5 நேரம் தொழக்கூடியவர்களுக்கு மார்க்கத்திலே மக்கள் ஒரு பெயரை சொல்லி அழைப்பது கிடையாது. நோன்பு நோற்றவருக்கு அவருக்கென்று தனியாக ஒரு பெயரை சொல்லி அழைப்பது கிடையாது. ஜகாத் கொடுத்தவருக்கு அவருக்கென்று ஒரு பெயர் சொல்லி அழைக்கப்படுவது கிடையாது. ஆனால் ஹஜ் செய்யக்கூடியவர்களுக்கு மக்கள் அல் ஹாஜ் என்பதாக சொல்வார்கள், ஹாஜ் என்பதாக அழைப்பார்கள். வேண்டும் என்று பட்டத்துக்காக வேண்டியோ பதவிக்காக வேண்டியோ எனக்கு ஹாஜி என்று சொல்ல வேண்டும் என்றோ அந்த கடமை நிறைவேற்றவில்லை என்றாலும் கூட அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹ்வுக்காக இந்த கடமையை நிறைவேற்றியதனால் அல்லாஹ் அவருடைய உள்ளத்திலே, மேலானவர்களே, மக்களுடைய உள்ளத்திலே இவருடைய பெயரை ஹாஜ் என்பதாக அழைக்க வைக்கிறான். மேலானவர்களே, சமூகம் இவரை கண்ணியப்படுத்துகிறது, பொறுப்புகளை கொடுத்து கண்ணியப்படுத்துகிறது. மேலானவர்களே, 4 பேர் இருக்கும் பொழுது இந்த ஹாஜியை முற்படுத்துகிறார் என்றால், மேலானவர்களே, அல்லாஹ்வுக்காக வேண்டிய ஒரு அமல் செய்ததனால், அல்லாஹ்வுக்கான ஹஜ்ஜை நிறைவேற்றியதனால் அல்லாஹ் மக்களுக்கு மத்தியிலே இவரை கண்ணியமாக ஆக்குகிறான். எனவே கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, சகோதரர்களே, பெரியவர்களே, இந்த கடமைகளை அவசரமாக வசதியுள்ளவர்கள் நிறைவேற்றுவோம். வசதி இல்லாதவர்கள் அதற்காக வேண்டி ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றுவதற்கு உள்ளத்தை ஆசை வைப்போம், அதற்காக முயற்சி செய்வோம், பணம் காசுகளை சேகரிப்போம். உடலிலே ஆரோக்கியம் இருக்கும் பொழுதே இந்த ஹஜ்ஜுடைய கடமை நிறைவேற்றுவதற்குரிய எண்ணங்களை வைத்துக் கொள்ளுங்கள். கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, சகோதரர்களே, பெரியவர்களே, ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றுவதற்கு வசதி இல்லை என்றால் ஏழையாக இருக்கிறோம், ஏழையாக இருக்கிறோம், அதற்குரிய வசதி அல்ல இன்னும் தரவில்லை என்றால் மார்க்கம் ஏழை மக்களுக்கு, வசதி குறைந்தவர்களுக்கு வழிகாட்டுகிறது. கண்ணியமிக்க மேலானவர்களே, சில அமல்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த அமல்களை செய்வதன் மூலமாக ஹஜ்ஜுடைய நன்மை அவர்கள் அடைந்து கொள்கிறார்கள். எந்த விதமான செலவுகளும் இல்லாமல் நாட்டிலிருந்து ஊரிலிருந்து அந்த அமல்களை செய்வதன் மூலமாக ஹஜ்ஜுடைய நன்மைகளை அடைந்து கொள்கிறார்கள். ஹஜ்ஜுடைய கடமை வசதி வந்தால் செய்வது கட்டாயம். மேலானவர்களே, அதே நேரத்தில் வசதி குறைந்தவர்களுக்கு, வசதி இல்லாதவர்கள் செய்யக்கூடிய சில அமல்களின் மூலமாக அல்லாஹ் ஹஜ்ஜினுடைய பூர்த்தியான நன்மையை வழங்குகிறான். அதில் முதலாவது மேலானவர்களே, அல்லாஹ் எனக்கு வசதியை தந்தால் ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றுவேன் என்ற நீயத்தோடு வாழ்வது, அதற்காக முயற்சி செய்வது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னமல் அஅமாலு பின்னியாத், செயல்கள் அத்தனையும் மேலானவர்களை அமால்களை நீயத்தை கொண்டதுதான். அல்லாஹ்விடத்தில் ஆசை வைக்கிறார், உள்ளத்திலே நீயத்து இருக்கிறது, வசதி வந்தால் ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றுவேன் என்ற எண்ணம் உள்ளத்தில் இருக்கிறது என்றால் அல்லாஹ் அவருக்கு ஹஜ்ஜினுடைய கூலியை வழங்குகிறான். ஒரு ஹாஜிக்கு ஒரு ஹஜ் ஒப்புக்கொள்ளப்பட்டால் என்னென்ன வெகுமதிகள் நான் மேலே சொன்னேனோ, சுவர்க்கம் பரிசாக கிடைப்பதாக இருந்தாலும் சரி, பாவங்கள் அழிக்கப்படுவதாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் பரக்கத்துகளை பொருளாதாரத்தை உண்டு பண்ணுவதாக இருந்தாலும் சரி, மேலே சொன்ன அத்தனை சிறப்புகளையும் அல்லாஹ் இந்த நீயத்தை வைக்கக்கூடிய அல்லாஹ் கொடுக்கிறான். இரண்டாவது சிறப்பு மேலானவர்களே, வாழ்க்கையில் ஒரு ஹஜ் செய்திருக்கிறார், வாழ்க்கையில் ஒரு ஹஜ் செய்திருக்கிறார். ஹஜ் செய்யாத ஒரு மனிதனுக்கு அந்த ஹஜ்ஜை நிறைவேற்றுவதற்காக வேண்டி அவருடைய பொருளாதாரத்தை கொடுக்கிறார். அவர் பணம் கொடுத்து இவர் ஹஜ்ஜுக்கு அனுப்புகிறார் என்றால் மேலானவர்களே, எப்படி அந்த ஹாஜிக்கு நன்மை கிடைக்குமோ இதுபோன்று இவருக்கு செலவழித்து அனுப்பியவருக்கும் பூர்த்தியான நன்மை கிடைக்கிறது. பூர்த்தியான நன்மை எவரும் அடைந்து கொள்கிறார். இது இரண்டாவது சிறப்பு. கண்ணியமிக்க மேலானவர்களே, மூன்றாவது சிறப்பு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யாருக்கு ஹஜ் செய்ய வசதி இல்லையோ, யார் ஏழ்மையோடு இருக்கிறாரோ அவர்கள் ஹஜ்ஜுடைய கடமை, ஹஜ்ஜுடைய நன்மை அறிந்து கொள்வதற்கு ரமலானுடைய மாதத்திலே உம்ரா செய்து கொள்ளட்டும். ரமலானுடைய மாதத்தை உம்ரா செய்து கொள்ளட்டும். ஹஜ்ஜுடைய கடமைக்கு 20 லட்சம் செலவழிப்பதற்கு பணம் இல்லை, 4-5 லட்சம் கையிலே இருக்கிறது. உம்ரா செய்வதற்கு ஒரு ஆசை இருக்கிறது என்றால் ரமலானுடைய மாதத்திலே உம்ரா செய்து கொள்ளுங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலே நபி அவர்களோடு ஹஜ்ஜுக்கு செல்ல இருந்த ஒரு பெண்மணி ஹஜ்ஜுக்கு செல்ல முடியாமல் போனது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றிவிட்டு பின்னால் ஒரு சந்தர்ப்பத்தில் அந்த பெண்மணியை காணும் பொழுது கேட்டார்கள், ஏ தாயே, ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றி நீங்கள் வரவில்லையே.
அந்த பெண்மணி சொன்னால், யா ரசூலல்லாஹ், மஹரத்தினுடைய பிரச்சனை இருந்தது, என்னோடு ஹஜ்ஜுக்கு வருவதற்கு மஹரமான ஒருவர் இல்லை, அதனால் ஹஜ்ஜுடைய கடமைக்கு உங்களோடு வர முடியாமல் போனது யா ரசூலல்லாஹ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ரமலானுடைய மாதத்திலே உம்ரா செய்து கொள்ளுங்கள். உம்ரத்துன் ஃபீ ரமலான் தஅதுல் ஹஜ்ஜத்தன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ரமலானுடைய மாதத்திலே உம்ரா செய்வது ஹஜ்ஜுடைய நன்மை பெற்று தருகிறது, ஹஜ் செய்வதற்கு சமம். கண்ணியமிக்க மேலானவர்களே, ஹஜ்ஜுக்கு வசதி இல்லை என்றால் ரமலானுடைய காலங்களில் வரக்கூடிய காலங்களிலாவது உம்ராவை செய்வதற்குரிய முயற்சிகளை செய்யுங்கள். பரிபூர்ணமான ஹஜ் செய்த நன்மை அல்லாஹ் வழங்குகிறான். வெறுமனே நன்மை மாத்திரமல்ல, மேலே சொன்ன அத்தனை வெகுமதிகளையும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அவருக்கு வழங்குவதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள். நான்காவதாக சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றுவதற்கு முடியாத ஒரு மனிதனாக இருந்தால், ஏழையாக இருந்தால், மேலானவர்களே, பரலான தொழுகைகளை மஸ்ஜிதுக்கு வந்து நிறைவேற்றுங்கள். பரலான தொழுகைகளை ஒவ்வொரு ஆண்டிலும் பரல தொழுகைக்கு மஸ்ஜிதுக்கு வர வேண்டும். பரல தொழுகைக்கு மஸ்ஜிதுக்கு வரும் பொழுது மேலானவர்களே நீயத்தோடு வர வேண்டும். பரலான தொழுகையை சொல்வதோடு ஹஜ்ஜுடைய நன்மையும் நான் ஹஜ்ஜுடைய நன்மையும் அடைந்து கொள்வதற்காக மஸ்ஜிதுக்கு செல்கிறேன். யார் இந்த நீயத்தோடு மஸ்ஜிதுக்கு வந்து பரலான தொழுகைகளை மேலானவர்களே தொழுது வருகிறார்களோ அவர்களுக்கும் ஹஜ்ஜுடைய நன்மை அல்லாஹ் வழங்குகிறான். பரிபூர்ணமான ஹஜ் மேலானவர்களே, எந்த விதமான சந்தேகமும் கிடையாது, ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜுடைய நன்மை அல்லாஹ் வழங்குகிறான். கண்ணியமிக்க மேலானவர்களே, சகோதரர்களே, பெரியவர்களே, அடுத்ததாக தொழுகைக்கு பின்னால், பரலான தொழுகைக்கு பின்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், 100 தஸ்பீஹாத்துகள் ஓதுவது மூலமாக சுப்ஹானல்லாஹ் 33, அல்ஹம்துலில்லாஹ் 33, அல்லாஹு அக்பர் 33 முறை இந்த 100 தஸ்பீஹாத்துகளையும் ஓதுவது மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஹஜ்ஜுடைய நன்மை வழங்குகிறார். கண்ணியமிக்க மேலானவர்களே, சலாம் கொடுத்தவுடன் வேகமாக ஓடிவிடாமல், அவசரமாக சென்று விடாமல், மேலானவர்களே, எந்த விதமான செலவும் கிடையாது, எந்த விதமான செலவுகளும் இல்லாமல் லட்சக்கணக்கான ரூபாய்கள் செலவழித்து அடைய வேண்டிய அத்தனை வெகுமதிகளையும் அந்த ஹஜ்ஜுடைய பாக்கியத்தையும் மேலானவர்களே பரலான தொழுகைக்கு பின்னால் உட்கார்ந்து 100 தஸ்பீஹாத்துகள் ஓடுவது மூலமாக அந்த நன்மைகளை அடைந்து வருகிறார். கண்ணியமிக்க மேலானவர்களே, சகோதரர்களே, பெரியவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஏழை சஹாபாக்கள் வந்து சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், செல்வந்த சஹாபாக்கள், செல்வந்தர்கள், வசதி இருக்கிறது, அவர்கள் ஸகாத்தை கொடுக்கிறார்கள், ஏழைகளுக்கு தர்மம் செய்கிறார்கள், யதீம்களை கவனிக்கிறார்கள், ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றுகின்றார்கள், பலதரப்பட்ட பொருளாதாரத்தினுடைய பணத்தினுடைய பல அமல்களை செய்து நன்மைகளை முந்திக் கொண்டே செல்கிறார்கள். யா ரசூலல்லாஹ், எங்களுக்கு அந்த பாக்கியத்தை அல்லாஹ் தரவில்லையே, எங்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கவே இல்லை யா ரசூலல்லாஹ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஏழை சஹாபாக்களுக்கு இந்த திக்ரை தான் சொல்லிக் கொடுத்தார்கள். நீங்கள் ஐங்கால தொழுகைக்கு பின்னால், பரலான தொழுகைக்கு பின்னால் 33 முறை சுப்ஹானல்லாஹ் சொல்லுங்கள், 33 தடவை அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்கள், 33 தடவை அல்லாஹ் அக்பர் சொல்லுங்கள். அந்த செல்வந்தர்கள் எந்த பணத்தினால் என்னென்ன நன்மைகளை அடைந்து கொள்கிறார்களோ அத்தனை நன்மைகளையும் உங்களுக்கு அடைந்து கொள்ள முடியும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே கண்ணியமிக்க மேலானவர்களே, எந்த விதமான செலவுகளும் இல்லாமல், எந்த விதமான கஷ்டங்களும் இல்லாமல், ஏழைகளுக்கு, வசதி குறைந்தவர்களுக்கு மார்க்கம் ஹஜ்ஜினுடைய நன்மை அடைந்து கொள்வதற்குரிய பல வழிகளை காட்டித் தருகிறது. அடுத்ததாக கண்ணியமிக்க மேலானவர்களே, சகோதரர்களே, பெரியவர்களே, யார் சுபஹுடைய நேரம் சுபஹுடைய தொழுகையை தொழுதுவிட்டு சூரியன் உதயமாகும் வரைக்கும், சூரியன் உதயமாகும் வரைக்கும் அதே இடத்திலிருந்து அமல்களோடு ஜிக்ர்களோடு இருந்து சூரியன் உதித்து 20 நிமிடம் கழித்ததன் பின்னால் 2 ரக்காத் சுன்னத்தான தொழுகை தொழுகிறாரோ, அது இஸ்ராக்குடைய தொழுகையா இருந்தாலும் சரி, லுஹாவுடைய தொழுகையா இருந்தாலும் சரி, சூரியன் உதித்து 20 நிமிடம் கழித்து மேலானவர்களே 2 ரக்காத் யாரெல்லாம் சுன்னத்தான தொழுகைகளை சொல்வார்களோ, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பரிபூர்ணமான ஹஜ்ஜினுடைய உம்ராவின் நன்மை கிடைக்கும். பரிபூர்ணமான உம்ராவுடைய ஹஜ்ஜுடைய நன்மை அவருக்கு கிடைக்கிறது 2 ரக்காத் சுன்னத்து தொழுகையின் மூலமாக. கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, இதற்கு எவ்வளவு நேரம் ஆகக்கூடியது ஒரு மணித்தியாலம். சுபஹுடைய அதான் சொல்லும் பொழுது வந்தாலும் சுபஹுடைய தொழுகைக்கு பின்னால் ஆகக்கூடியது ஒரு மணித்தியாலம். மேலானவர்களே, ஒரு மணித்தியாலத்தின் மூலமாக ஹஜ்ஜுடைய நன்மை அடைந்து கொள்கிறார். பரிபூர்ணமான ஹஜ்ஜு, எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள். அடுத்ததாக மேலானவர்களே, கண்ணியமான பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்வதன் மூலமாக, பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்வதன் மூலமாகவும் இந்த ஹஜ்ஜுடைய நன்மை ஒரு மனிதன் அடைந்து கொள்கிறான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள். அதே போன்று மேலானவர்களே, ஒரு முஸ்லீமுடைய கஷ்டத்தை நீக்குகிறார், கஷ்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு முஸ்லீமுடைய கஷ்டத்துக்கு உதவி செய்கிறார், அவரின் துன்பத்தில் பங்கு கொள்கிறார், அவருக்கு ஆறுதல் சொல்கிறார், அவருக்கு பொருளாதாரத்தினுடைய வசதி தேவையா அந்த வசதியை செய்து கொடுக்கிறார். மேலானவர்களே, கஷ்டப்படும் ஒரு முஸ்லீமுக்கு உதவி செய்வதனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவரும் ஹஜ்ஜுடைய நன்மை அடைந்து கொள்கிறார். பரிபூர்ணமான ஹஜ்ஜுடைய ஹாஜியினுடைய நன்மை அடைந்து கொள்கிறார் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள். அது மாத்திரமல்ல, கண்ணியமிக்க மேலானவர்களே, சகோதரர்களே, பெரியவர்களே, ஜும்ஆவுடைய நாள் ஏராளமான சிறப்புகளை கொண்டதுதான் ஜும்ஆவுடைய நாள். மேலானவர்களே, சகோதரர்களே, பெரியவர்களே, இந்த ஜும்ஆவுக்கு வருவதற்கு முன்னால் யாரெல்லாம் குளித்து நறுமணம் பூசி புத்தாடைகளை தன்னிடத்தில் இருக்கக்கூடிய ஆடைகள் சிறந்த ஆடையை அதிலும் வெள்ளை நிற ஆடைகள் அணிந்து மஸ்ஜிதுக்கு வருகிறார்களோ, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவர் இஹ்ராம் அணிந்து ஹஜ்ஜுக்கு வருவதை போன்று, இஹ்ராம் அணிந்து ஹஜ்ஜுக்கு வருவதை போன்று. கண்ணியமிக்க மேலானவர்களே, மஸ்ஜிதுக்கு நேர காலத்தோடு குளித்து நறுமணங்களை பூசி சிறந்த ஆடைகளை அணிந்து கொண்டு வருவதனாலும் ஹஜ்ஜுடைய நன்மைகளை அடைந்து கொள்கிறார். கண்ணியமிக்க மேலானவர்களே, சகோதரர்களே, பெரியவர்களே, எனவே செல்வந்தர்கள், வசதியுள்ளவர்கள் தன்னுடைய பொருளாதாரத்தை செலவழித்து அங்கு சென்று ஹஜ்ஜுக்கு செல்வது போன்று ஏழைகளுக்கும் இந்த 10 வகையான அமல்களை மார்க்கம் காட்டித் தருகிறது. இந்த 10 வகையான அமல்களை செய்வதன் மூலமாக மேலானவர்களே, ஒவ்வொரு நாளும் ஹஜ்ஜுடைய நன்மை அடைந்து கொண்டே இருக்கிறார். ஒரு நாளைக்கு 5 நிமிஷம் மஸ்ஜிதுக்கு வரக்கூடியவர், 5 தொழுகை தொழுதவர் ஒரு நாளைக்கு 5 ஹஜ்ஜுடைய நன்மை அடைந்து கொள்கிறார். 2 நாள் 3 நாள் என்றால் வருட கணக்கு மஸ்ஜிதுக்கு வந்து தொழக்கூடியவர் எத்தனை ஹஜ்ஜுடைய நன்மை அடைந்து கொள்கிறார். கண்ணியமிக்க மேலானவர்களே, சகோதரர்களே, பெரியவர்களே, சில நேரம் லட்சக்கணக்கில் செலவழித்து ஹஜ்ஜுடைய கடமையை கபூலியத் ஆகாத நிலைமையில் சில ஹாஜிமார்கள் திரும்பி வருகிறார்கள். ஆனால் மேலானவர்களே, இந்த 10 விதமான அமல்களை செய்வதன் மூலமாக அல்லாஹ் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹாஜினுடைய நன்மை பரிபூர்ணமாக வழங்கிவிடுகிறார். எனவே கண்ணியமிக்க மேலானவர்களே, சகோதரர்களே, பெரியவர்களே, சங்கையான இந்த மாதங்களிலே துல்கஅதாவுடைய மாதம், அடுத்து வரும் மாதம் துல்ஹிஜ்ஜாவுடைய மாதம், மேலானவர்களே, சிறப்பான மாதங்களில் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா செய்யக்கூடிய அமல்களுக்கு சிறப்பான கூலிகளை தரக்கூடிய மாதத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். எனவே மேலானவர்களே, சகோதரர்களே, பெரியவர்களே, வசதியுள்ளவர்கள் வரக்கூடிய காலங்களிலாவது ஹஜ்ஜுக்குரிய முயற்சிகளை செய்யுங்கள். மேலானவர்களே, வசதி குறைந்தவர்கள் அதற்காக துஆ செய்யுங்கள், அதற்காக முயற்சி செய்யுங்கள். அதனோடு சேர்த்து மேலே சொன்ன அமல்களை செய்து வருவோம். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா பரிபூர்ணமான நன்மைகளை வழங்க தகுதியுள்ளவனாக இருந்து கொண்டிருக்கிறார். எனவே அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இவர்கள் அனைவருடைய பாவங்களை மன்னித்து தருவானாக. யா அல்லாஹ், எங்களுக்கு ஹஜ்ஜுடைய பாக்கியத்தை நசீபாக்குவாயாக. யாரெல்லாம் ஹஜ்ஜுக்காக தயாராகிக் கொண்டிருக்கிறார்களோ, அந்த பிரயாணத்தை மேற்கொண்டு கொண்டிருக்கிறார்களோ, அவருடைய பிரயாணங்களை கபூல் செய்து கொள்வாயாக.